அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. இது தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
Kamarajar ஆதித்தனார் கழகத்தின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. தமிழக வெற்றி கழகத்தின் மாநில தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய் அண்ணாச்சி அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது வாழும் காமராஜர் என்று சொன்ன செயல்பாடுகளை எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் பெரியோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றி யாரும் படைக்கக்கூடாது. ஏன்னா காமராஜரை மாதிரி காமராஜரை மட்டும்தான் இருக்க முடியும். அதனால் விஜய் அண்ணாச்சி மாதிரி விஜய் அண்ணாச்சி மட்டும்தான் இருக்க முடியும். தனித்திறமை கொண்டவர்கள் எல்லாரும், சரிங்களா? அதனால் தன்னுடைய அமைப்பை சேர்ந்த, அதாவது கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் அனைவர்களுக்கும் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்த விஜய் அண்ணாச்சிக்கு காமராஜர் ஆதித்தனார் கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு தலைவர் கழனிவீரன் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.